ஏங்க, இன்னுமா நீங்க ஒரு சென்ட் 3 லட்சம், 4 லட்சம், 7 லட்சம் கொடுத்து வாங்கிட்டு இருக்கீங்க? 2.75 சென்ட் ஒரு பிளாட்டே 4.75 லட்சம் தான். டீடைலா சொல்றேன், வீடியோ ஃபுல்லா பாருங்க.
என்னடா சொல்ற?
நம்ம கரூர் ஜெகதாபில இருந்து ஜஸ்ட் 3 கிலோமீட்டர் நீங்க வந்தீங்கன்னா ஸ்ரீ சரஸ்வதி வித்யாலயா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல இருந்து வெறும் 200 மீட்டர்ல வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லயே அமைஞ்சிருக்கிறது தான் ஸ்ரீ வேலவன் ப்ரொமோட்டர். இங்க நீங்க வெறும் 4.75 லேக்ஸ் கொடுத்தா போதும், ஒரு பிளாட்டே நீங்க சொந்தமாக்கலாங்க. டோட்டலா 1200 ஸ்கொயர் ஃபீட், 2.75 சென்ட் DTCP அப்ரூவலோட.
வணக்கம், வேலவன் ப்ரமோட்டர்ஸின் ஜெயம் பார்க்.
ஆனா உங்களோட டோட்டலா எவ்வளவு பிளாட் இருக்கு?
40 பிளாட் இருக்குது தம்பி. அதில் 15 பிளாட்டு ஆயிடுச்சு, கிரையமே பண்ணிட்டோம் அதை. இது இன்னும் 25 பிளாட் இருக்குது. இந்த 25 பிளாட்ல முதல்ல வர்ற 10 பேத்துக்கு பத்திரப்பதிவு இலவசமாக பண்ணி கொடுக்குறோம்.
இங்க இருக்க நம்ம லேண்டோட ஃபெசிலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, லேண்டுக்கு ஆப்போசிட்லயே ஸ்ரீ சரஸ்வதி வித்யாலயா ஸ்கூல், 1 கிலோமீட்டர்ல கவர்மெண்ட் ஜெகதாபி ஸ்கூல், 2 கிலோமீட்டர்ல அமராவதி ஆர்ட்ஸ் காலேஜ், வெறும் 3 கிலோமீட்டர் லொகேட் ஆயிருக்க உப்பிடமங்கலம் மார்க்கெட் எல்லாமே இந்த மாதிரி பக்கத்து பக்கத்துலயே இருக்குங்க. ஃபார் மோர் டீடைலுக்கு ஸ்கிரீன்ல கொடுக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. கரூர்ல லேண்ட் தெரிவிக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ சென்ட் பண்ணிட்டு மறக்காம உங்க ஸ்லாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you so much, bye.